தனுஷ் மற்றும் நயன்தாரா இடையே கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த பஞ்சாயத்து முற்றிய நிலையில நயன்தாராவோட மூணு பக்க அறிக்கையால வெடிச்சிருக்கு. தனுஷுக்கு எதிராக நடிகைகள் பலரும் திரண்டு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராக்கு ஆதரவளிச்சிருக்காங்க. தனுஷ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மருமகனா இருந்த நிலையில பலரும் அமைதி காத்து வந்த நிலையில ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவாகரத்து செய்ய முடிவு செஞ்சு பிரிந்துவிட்ட நிலையில தனுஷ்க்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அதிக அளவுல கிளம்பி வந்துட்டு இருக்கு. சமீபத்துல தயாரிப்பாளர்கள் கூட தனுஷ்க்கு ரெட் கார்டு தரணும்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த தயாரிப்பாளர்களுக்கு படம் பண்ணி தரேன்னு சொல்லி தனுஷ் ஒப்புக்கொண்டிருக்காரு. மூணு நொடி வீடியோக்காக நயன்தாராவிடம் தனுஷ் பத்து கோடி கேட்டதா நயன்தாரா குற்றச்சாட்டு வைத்த நிலையில நயன்தாரா தனுஷ்காக இலவசமா பண்ண விஷயத்த தனுஷே பேசிய த்ரோபேக் வீடியோவெல்லாம் ஷேர் செஞ்சு ரசிகர்கள் கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. நயன்தாராக்காக ராணா டகுபதி, நாகார்ஜுனா, உபேந்திரா, ராதிகா சரத்குமார், அட்லி உள்ளிட்ட பல பிரபலங்களும் நயன்தாரா பற்றி பேசியிருக்காங்க. ஆனா தமிழ்ல எந்த ஒரு முன்னணி நடிகர்களும் நயன்தாராக்காக பேசினது மாதிரி தெரியல. இந்த நிலையில ஆவண படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல இலவசமா ஒன்றும் போடல, தனுஷ் கேட்பது நியாயம் தானே, அவர் கேட்கிற பத்து கோடி தொகையை தர வேண்டியது தானேன்னு சொல்லி தனுஷ் ரசிகர்கள் நயன்தாராவை விளாசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் நடிகை நயன்தாராவோட பழைய காதல் கதைகளையும் கிளறி தனுஷ் ரசிகர்கள் அவர் சோசியல் மீடியால டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வல்லவன் படத்தோட ஷூட்டிங் அப்போ அந்த படத்தோட இயக்குனரும் ஹீரோவுமான சிம்புவை காதலித்து வந்தார் நயன்தாரானும், வில்லு படத்தோட ஷூட்டிங் அப்போ அந்த படத்தோட இயக்குனர் பிரபுதேவாவை காதலித்து வந்தார்னும், நானும் ரவுடிதான் படப்பிடிப்புல விக்னேஷ் சிவனை காதலித்த நிலையில அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு பழைய விஷயங்களை கிளறி வந்துட்டு இருக்காங்க. தனுஷ் தயாரிப்புல சிவகார்த்திகேயன் பிரியானந்த் நடித்து வெளியான எதிர்நீச்சல் படத்துல இடம்பெற்ற ஐட்டம் பாடலுக்கு நடிகை நயன்தாரா தனுஷுடன் இணைந்து நடனமாடி இருந்தாங்க. அதுக்காக நயன்தாரா ஒரு ரூபா கூட வாங்கலைன்னு தனுஷ் பேசிய த்ரோபேக் வீடியோவை ஷேர் செஞ்சு நயன்தாரா ரசிகர்கள் தனுஷ்காக நயன்தாரா செஞ்ச நன்றியெல்லாம் தனுஷ் இப்படி மறக்கலாமான்னு விளாசி வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து நிச்சயம் நயன்தாரா போல தனுஷ் ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னு, இதை சட்ட ரீதியா அணுகுவார்னு அல்லது அப்படியே கடந்து செல்வார்னு கூறப்படுது. இருதரப்பு ரசிகர்களும் சோசியல் மீடியால தங்களோட சண்டையை ஆரம்பிச்சிருக்க நிலையில இந்த விவகாரம் எங்க போய் முடிய போகிறதுன்னு, ஏற்கனவே விக்னேஷ் சிவன் படத்துக்கு பல இடங்கள்ல இருந்து சிக்கல் வரும் நிலையில இந்த பிரச்சனை அவரோட படங்கள் வெளியாகும் போதும் நயன்தாரா படங்கள் வெளியாகும் போதும் எதிரொலிக்கும்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.